அஸ்ஸலாமு அலைக்கும். சமுரா பின் ஜுன்துப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாம் கனவில் கண்ட கல்லால் தலை நசுக்கப்படும் மனிதரைப் பற்றி குறிப்பிடுகையில், அவர் குர்ஆனை கற்று அதன்படி செயல்படுவதை விட்டுவிட்டவர், கடமையான தொழுகையை தொழாமல் உறங்கியவர் என்று கூறினார்கள். ஸஹீஹ் புகாரி 1143, அத்தியாயம் 19, தஹஜுத். அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் பொழுது விடியும் வரை தொழுகைக்கு எழாமல் உறங்கிக் கொண்டே இருப்பது பற்றி கூறப்பட்டது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரது காதில் ஷைத்தான் சிறுநீர் கழித்துவிட்டான் என்று கூறினார்கள். ஸஹீஹ் புகாரி 1144, அத்தியாயம் 19, தஹஜுத்.